வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் எல்லா வேலைகளும் பிஸியாக இருக்கனால அடிக்கடி வீடியோ போட முடியல. நான் வீடியோ போட்டாலும் எல்லோரும் பார்க்குறதில்ல, அது வேறு விஷயம். இப்போது இது ஒரு உருளைக்கிழங்கு பக்கோடா பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது என்ன பெருசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து நேற்று வச்சது ஏதாவது ஒன்று வீணாயிடுச்சுன்னா அதை தூக்கி போட மனசு வராது. பாட்டி சொல்லுவாங்க, உணவுப் பொருள்களை நாம் வீணடித்து நம்ம தூர போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு வேளையாவது பட்டினியாக கிடப்போம்னு சொல்லுவாங்க. அதனால் நேற்று வச்சேன் உருளைக்கிழங்கு, அது கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து மிச்சமாயிடுச்சு. அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அதனால் பஜ்ஜி மாவு நானே அரைச்சம்மா. எப்போயுமே பஜ்ஜி மாவு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்குவேன். அந்த பஜ்ஜி மாவில் 2 ஸ்பூன் போட்டு இந்த உருளைக்கிழங்கை பெரட்டி, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இந்த உருளைக்கிழங்கை பெரட்டி போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பக்கோடா மாதிரி கரகரன்னு நல்லா தான் இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்குது. உணவுப் பொருள்களை வீணாக்காதீங்க மக்களே. யாரும் உணவுப் பொருட்களை வீணாக்குறீங்கன்னா கட்டாயமாக கொஞ்சம் காலம் கடந்தாவது நாம் அதுக்காக கஷ்டப்படணும். ஏற்கனவே விவசாய நிலங்கள்லாம் வீட்டு நிலங்களாக மாறி வீடுகளாக மாறிடுச்சு. கிராமங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. நீர் வளம் பாதிச்சிருக்கு. இந்த சீமை கருவேல மரங்களால் வந்து நிலத்தடி நீர் குறைஞ்சி போச்சு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது பசுமைக்கு. நமக்காக மேக வெடிப்பு, புயல் இது உருவானாதான் மழையே. மற்றபடி பருவமழை வந்து பெய்யறது குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவுப் பொருட்களை வீணாக்காதீங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ நான் போடுறேன். எங்கே நீங்கள் எல்லோரும் கவனிக்கிறீங்க? எல்லாருக்கும் நல்லதுக்கே காலம் இல்லை. உண்மையை சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம டை பவுட்ரு, நம்ம ஹேர் ஆயில் எல்லாமே தப்பான கமெண்ட்ஸ் போடுறாங்கம்மா. வேணும்னே வாங்காதவங்க தப்பான கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாம்மா ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் யார்கிட்டையும் சண்டைக்கெல்லாம் போகிற வேலையும் கிடையாது. நமக்கு ஏஜ் ஆகிடுச்சு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தமிழ் ஆசிரியராக நாகரிகமாக நடந்துக்கணுன்னு யாரையுமே எதுவுமே சொல்கிறதில்ல. ஆனால் என்ன, நம்மளுடைய பொருள் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு நல்ல வரவேற்பும் இருக்குது. அந்த பிஸ்னஸில் பிஸியாக இருக்கிறனால தான் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் என்னால் போட முடியலம்மா. நன்றிம்மா. எல்லோரும் கொஞ்சம் பத்திரமா இருங்கம்மா. மழை வருது. மழையும் வெயிலும் சேரும்போது ஜுரம், வயிற்றுப்போக்கு, வாமிட் இது மாதிரியான உடல்நிலை பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. Thank you.